ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு தாங்க. பணக்கார கடவுள் அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் தாங்க. இந்த ஏழுமலையான் கோவிலில் ஒரு சில ராசிக்காரர்கள் சென்று வந்தால் நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும் அப்படின்னும், ஒரு சில ராசிக்காரர்களோ லக்கணக்காரர்களோ இந்த ஆலயத்திற்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி போனாங்கன்னா மீறி அவர்கள் வந்து மிகவும் கஷ்டமான சூழ்நிலைகளை கூட சந்திப்பாங்களாம். அந்த வகையில் திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்திற்கு எந்தெந்த ராசிக்காரங்க போகலாம், எந்தெந்த ராசிக்காரங்க போகக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான தரிசித்து வர வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருப்பதிக்கு சென்று வந்தால் வாழ்க்கையில் திருப்பம் அமையும் அப்படின்ற ஒரு பழமொழியை கூட இருக்குங்க. இந்த பழமொழியை எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அடிப்படையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக நல்ல ஒரு பலன்களை வந்து இந்த திருப்பதி ஏழுமலையான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட இந்த ஏழுமலையான குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள் அடிக்கடி சென்று சுவாமி தரிசனம் செய்து வருவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து திருப்பதி வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்படி எந்தெந்த ராசிக்காரங்க போயிட்டு வரதுனால என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிகள் வந்து அடிக்கடி திருப்பதி செல்லக்கூடிய வகையில் இருக்கா, இல்லை போகவே கூடாது அப்படின்றத வகையில் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பதிக்கு போகிறதுக்கு வந்து முயற்சிகள் எல்லாம் செய்துக்கோங்க. ஒருவேளை போகவே கூடாத ராசிகள் யார் அப்படின்னு தெரிஞ்சிக்காம கூட நம்ம வந்து அந்த திருப்பதிக்கு வந்து போயிட்டே இருப்போம். ஏன்னா எல்லாரும் போகிறாங்க, நல்லது நடக்கும், வாழ்க்கையில் மாற்றம் வரும் அப்படின்றத எண்ணி எல்லாரும் போகிற மாதிரி நம்மளும் போயிட்டு இருந்திருப்போம். அப்படி போயிட்டு வந்தாலுமே கூட நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை தான் வந்து அனுபவிச்சிருப்போம். ஒரு சிலருக்கு இது அனுபவ ரீதியாக நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அதனால் மிஸ் பண்ணிடாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய ராசி போகலாம் அப்படின்ற பட்சத்தில் இருக்கா, போகக்கூடாது அப்படின்றத இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சந்திர பகவான் சரியான இடத்துல அமர்ந்துட்டார் அப்படின்னா அவங்க கட்டாயமாக யோகக்காரராக தாங்க இருக்க முடியும். நம்முடைய இந்தியாவில் சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னா திருப்பதி மலை தான். அதாவது இந்த இடம்தான் சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் அதிகமாக படக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலேயே தான் இங்கு செல்வ வளம் எப்போதுமே நிறைந்து இருக்குங்க. இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் திருப்பதியில் செல்வம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிட்டு இருக்கு.
அப்படிப்பட்ட இந்த ஒரு இடத்திற்கு நாமளும் போயிட்டு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்படும். ஸோ நிறைய நேர்மறை கதிர்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்துல நம்மளும் போயிட்டு வழிபாடுகள் செய்துட்டு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி எந்தெந்த ராசிக்காரங்க அடிக்கடி திருப்பதிக்கு போகலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே 12 ராசிகளில் நம்மளோட ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி சிறப்பானது காணப்படும். இந்தந்த ராசிக்காரங்க இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திருப்பதியை மட்டும்தாங்க எல்லா ராசிக்காரர்களும் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி வந்து போகக்கூடாது. திருப்பதிக்கும் வந்து ஒரு சில வரைமுறைகள் எல்லாம் இருக்குது. அந்த வகையில் இந்த திருப்பதிக்கு இப்போ அடிக்கடி போகக்கூடிய ராசி அப்படின்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய லக்கணங்களை கொண்ட ராசிக்காரங்கள் திருப்பதிக்கு எப்போ வேணுமானாலும் போயிட்டு தரிசனம் வந்து செய்துட்டு வரலாம். முடிந்தா அங்கேயே நீங்கள் தங்கியிருந்து கூட தரிசனங்கள் எல்லாம் செய்யலாம், தவறே கிடையாதுங்க. அதாவது இவர்கள் எப்போது எல்லாம் திருப்பதிக்கு வந்து போகிறாங்களோ அப்போது எல்லாம் நிச்சயமாக அவங்களுக்கு அதிர்ஷ்டமானது காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஆலயத்துக்கு போகணும் அப்படின்றது வந்து எல்லாராலையும் போயிட முடியாதுங்க. அங்கே இருக்கக்கூடிய கடவுள் உங்களுக்கு வந்து ஒரு அனுமதி கொடுக்கணும். நீ வந்து என் ஆலயத்துக்கு வரலாம், உனக்கு இப்போ நான் அனுமதி கொடுக்குறேன் அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் நம்மளால் அந்த ஆலயத்துக்கே வந்து போக முடியுமா. திருப்பதிக்கு மட்டும் அடிக்கடி எல்லாராலையும் போயிட முடியும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒருவேளை உங்களுக்கு திருப்பதிக்கு போகிறதுக்கு அடிக்கடி வாய்ப்புகள் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக தவறாமல் வந்து மிஸ் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் போகணும் அப்படின்றத பற்றி ஏற்கனவே சொல்லியாச்சு. இந்த ராசிக்காரங்க எல்லாருமே அடிக்கடி திருப்பதிக்கு போயிட்டு வரலாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு இருக்கணும், எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது, கடன் பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா நீங்கள் மாதம் தோறும் கூட நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வரலாம், தவறே கிடையாது. ஸோ உங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்து நீங்கள் எப்போ வேணாலும் போயிட்டு வரலாம். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரங்க அடிக்கடி திருப்பதிக்கு போகலாம் அப்படின்றத வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். பணப்பிரச்சனை இருக்கக்கூடியவங்க தமிழ் மாதத்தினுடைய முதல் திங்கட்கிழமையன்று திருப்பதிக்கு சென்று ஏழுமலையான தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வருடத்தினுடைய இறுதிக்குள்ள கண்டிப்பாக கோடீஸ்வரராக மாறலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது திருப்பதிக்கு அடிக்கடி போகக்கூடியவங்களுக்கு தெரியும். அதே போல திருப்பதிக்கு யாத்திரை செல்வதால வாழ்க்கையில செல்வ வளமானது பெருகும் அப்படின்றது பக்தர்களுடைய அதீத நம்பிக்கையாகவே இருந்து வருதுங்க. இருந்தாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரங்க வந்து இந்த திருப்பதிக்கு வந்து போகவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒருவேளை அவங்க மீறி அந்த ஆலயத்திற்கு போறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மிகப்பெரிய கடனாளிகளாக வந்து ஆகிடுவாங்களாம். அதனால் அந்த ராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக வந்து போகக்கூடாதுங்க.
இந்த 12 ராசிகளில் சிம்மம், தனுசு மற்றும் கும்பம் ஆகிய இந்த 3 ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து திருப்பதிக்கு போகக்கூடாது. இந்த 3 ராசிக்காரங்களை தவிர மற்ற 9 ராசிக்காரர்கள் எப்போ வேண்டுமானாலும் திருப்பதிக்கு வந்து போயிட்டு வரலாமாம். இந்த நிலையில திருப்பதிக்கு போகவே கூடாத நட்சத்திரம் அப்படின்னும் ஒரு சிலது காணப்படுதுங்க. அதாவது பூரம் நட்சத்திரம் மற்றும் துலாம் லக்கணம் ஆகியவற்றில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக திருப்பதிக்கு போகவே கூடாது. இப்போ ஏன் இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டும் திருப்பதிக்கு போகவே கூடாது அப்படின்ற சந்தேகம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்திருக்குங்க. அதாவது இந்த 3 ராசிக்காரர்கள் ஏன் போகக்கூடாது அப்படின்றத பற்றின ஒரு விளக்கமும் வந்து இப்போ வந்து கொடுக்குறோம், அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த 3 ராசிக்காரர்களுமே பொதுவாக சந்திரனால் பாதிக்கப்படுவதாக வந்து சாஸ்திரங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஜோதிட ரீதியாக சூரியன் பகவான் தந்தையாகவும் சந்திர பகவான் பெண் கிரகமாகவும் வந்து கருதப்படுறாங்க. கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சந்திரன். அதாவது ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம் ஆகிய 3 நட்சத்திரங்களும் வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்களாக வந்து பார்க்கப்படுது. இதில் சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பலம் நிறைந்த ராசிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இவர்கள் திருப்பதிக்கு செல்வதால சந்திரனுடைய நிலையானது அங்கே வந்து பாதிக்கப்படுமா. அதனால தான் இந்த 3 ராசிக்காரர்களும் திருப்பதிக்கு அடிக்கடி போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி திருப்பதிக்கு போகவே கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய 3 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேலும் திருப்பதிக்கு இந்த ராசிக்காரர்களாகிய நீங்கள் போய் படாத கஷ்டங்கள் பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் திருப்பதி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது பணம் தாங்க. பணம், செல்வம், செல்வாக்கு இதே ஒரு நிலையில தான் வந்து திருப்பதிக்கு போகிறாங்க. உலகிலேயே பணக்கார கடவுளாக இருக்கக்கூடியவர் அப்படின்னாலும் இவர் தாங்க. அதனால தான் இவரை போய் தரிசனம் செய்துட்டு வரும் பொழுது நமக்கும் வந்து செல்வ செழிப்புகளானது ஏற்படும், கடன் பிரச்சனைகளானது தீரும் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்படுது. அப்படி எல்லா ராசிக்காரர்களும் போகக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவுலேயே நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் யாரெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றியுமே தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் திருப்பதிக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளில் சென்று வருவதால் இன்னுமே நல்ல ஒரு பலன்களானது கிடைக்குங்க. வியாழக்கிழமைகளில் திருப்பதிக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய எளிய சேவையான பஞ்சகட்சம், துளசி மாலை ஆகியவற்றையெல்லாம் அணிந்திருக்கக்கூடிய பெருமாளை நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கோடி புண்ணியமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதிக்கு யாரெல்லாம் போயிட்டு வரலாம், யாரெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறத தவிர எந்தெந்த நாட்களில் திருப்பதிக்கு சென்று வழிபாடுகள் செய்வதால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் பார்க்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அந்த பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற திருப்பதி ஏழுமலையான் ஆலயத்திற்கு அடிக்கடி நீங்கள் போயிட்டு வரக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றவங்களாம் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற திருநாமத்தை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏழுமலையானுடைய அருளாசியால் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க.
மேலும் இந்த வீடியோ பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொதுவாகவே ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு தகவல்களாக இருந்தாலுமே கூட நம்ம அதை தெரிஞ்சுக்கும் பொழுது தான் நமக்கு அதற்கான பலன்கள் வந்து அதிக அளவில் வந்து கிடைக்க ஆரம்பிக்குங்க. எப்போதுமே வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அந்த நம்பிக்கையோடு தான் நீங்கள் இந்த பதிவை எல்லாருமே பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.